நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
மாட்டிறைச்சிக்கு இன்றைக்கு தடை போட்டிருக்கிற காரணத்தால் நாடு கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலையில நாடு முழுவதும் இன்றைக்கு மாட்டு சந்தைகள் வெறிச்சோடி போய் இருக்கக்கூடிய ஒரு கொடுமை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் பல கொடுமைகளுக்கு ஆளாகி மழை பொய்த்திருக்கக்கூடிய காரணம் ஒரு பக்கம், வறட்சி ஒரு பக்கம், இதனால் நானூறுக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள், இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் ஏற்கனவே பல அல்லல்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கொடுமையான ஒரு சட்டத்தை இன்றைக்கு Modi தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி கொண்டு வந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய BJP ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனை என்று எடுத்து பார்த்தால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிலையில் ஒன்றும் கிடையாது. ஆக இந்த மாட்டிறைச்சிக்கு இன்றைக்கு தடை போட்டிருக்கிறார் என்று சொன்னால், இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கக்கூடியவர்கள் சுருக்கமாக குறிப்பிட்டு சொன்னார்கள். நாம் உண்ணக்கூடிய உணவு அதிலும் இன்றைக்கு ஒரு கட்டுப்பாடு, அதுவும் Modi எதை விரும்புகிறாரோ அதைத்தான் நாம் சாப்பிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய தனி உரிமை இன்றைக்கு பறிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக சுதந்திர நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சுதந்திரம் பறிக்கப்படக்கூடிய ஒரு கொடுமை இந்த Modi ஆட்சியில உருவாகி இருக்கிறது. நாடு முழுவதும் இந்த மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்கக்கூடிய இந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தந்தது. அந்த தீர்ப்பை வழங்குகிற நேரத்தில் இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அப்பொழுது மத்திய அரசு சொன்னது என்ன தெரியுமா? மாட்டிறைச்சிக்கு தடை செய்யக்கூடிய அதிகாரம் அது மாநில பட்டியலில் இருக்கிறது, எனவே மத்திய அரசு அதற்கு சட்டம் போட முடியாது என்று அந்த நீதிமன்றத்தை அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நான் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வினித் சகாய் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதத்தில் மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பொதுநல வழக்கு போட்டார்கள். அப்பொழுது உச்சநீதிமன்றம் தந்த தீர்ப்பு என்ன தெரியுமா? உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி அமர்வு வழங்கிய தீர்ப்பு என்ன தெரியுமா? அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வழக்கை முழுமையாக தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆக நான் இதை குறிப்பிட்டு காட்டுவதற்கு காரணம், உயர்நீதிமன்றத்தில் மாநில அரசுக்குத்தான் அந்த அதிகாரம் என்று கூறிவிட்டு திடீரென்று இப்பொழுது மத்திய அரசு இந்த சட்டத்தை ஏற்றக்கூடிய நிலைக்கு வந்திருப்பதற்கு என்ன காரணம்? நான் தொடக்கத்திலே சொன்னேன், BJP ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் முடிவடைந்திருக்கிறது. ஆக இந்த மூன்றாண்டு காலத்தில் எந்த திட்டங்களோ எந்த சாதனைகளோ மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில எதையும் செய்யாத நிலையில் இருந்து அதை மூடி மறைப்பதற்காகத்தான், மக்களை திசை திருப்ப வேண்டும் என்ற எண்ணத்திலேதான் இது போன்ற சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு BJP கொண்டு வந்திருக்கிறதே தவிர வேறல்ல. நான் எல்லா மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை பற்றி எடுத்துச் சொல்வதை விட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டின் நிலை என்ன? இப்பொழுது ஆறாண்டு காலமாக அதிமுக ஆட்சி, ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஐந்தாண்டு காலம், இடையிடையில அவர் பதவி விலகல், அது வேறு, அந்த பிரச்சனைக்கு நான் சொல்ல விரும்பல. அதை தொடர்ந்து அவருடைய மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதற்கு பிறகு இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் கேட்கிற ஒரே கேள்வி, ஆறு வருடத்தில் மூன்று முதலமைச்சர்களை நான் பார்த்திருக்கிறோம். ஆக இந்த மூன்று முதலமைச்சர்களை பொறுத்தவரை இந்த ஆறு வருஷத்துல டெல்லிக்கு சென்று பிரதமரை எத்தனை முறை சந்தித்திருக்கிறார்கள் தெரியுமா? இந்த வரையில மூன்று முதலமைச்சர்களும் சேர்த்து ஐந்து முறை பிரதமரை சந்தித்திருக்கிறார்கள். அப்படி சந்தித்த நேரத்தில் பல கோரிக்கையில் அடங்கிய மனுக்களை தந்திருக்கிறார்கள். நான் கேட்கிற கேள்வி, ஐந்து முறை பிரதமரை சந்திச்சு ஜெயலலிதாவாக இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்களாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருந்தாலும் தமிழகத்தின் சார்பில் தந்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களில் ஒன்றாவது இதுவரையில Modi தலைமையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் சார்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். என்ன நடக்கிறது? நேர்மாறாக நடக்கிறது.
பெருமையோடு சொல்லலாம், அவர்கள் தலைமைச் செயலகத்திற்கே வந்தார்கள். யார்? வருமான வரித்துறையை சார்ந்தவர்கள். ரெய்டு நடத்தினார்கள். அது அதை விட கொடுமை என்ன தெரியுமா? மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர் மாண்புமிகு வெங்கையா நாயுடு அவர்கள் கோட்டைக்கு வருகிறார். கோட்டைக்கு வந்து அமைச்சர்களை எல்லாம் உட்கார வச்சு, பக்கத்தில் அதிகாரிகள் உட்கார வச்சு, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான கோப்புகளை எல்லாம் கொண்டு வர வைத்து அது குறித்து ஆய்வு நடத்துகிறார். ஆக அந்த ஆய்வு நடத்திவிட்டு அவர் உடனடியாக சென்றுடல, ஆய்வு நடத்திவிட்டு அங்கு எச்சரிக்கை செய்துவிட்டு போயிருக்கிறார். என்ன என்று கேட்டால், உங்கள் செயல்பாட்டை வச்சுதான் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர முடியும், ஆக நீங்கள் முறையோடு செயல்பட வேண்டும் என்று ஒரு மாநில அரசை பார்த்து மத்தியிலிருந்து வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அமைச்சர் வெங்கையா நாயுடு அவர்கள் சொல்லிவிட்டு போகிறார் என்று சொன்னால் இதை விட வெட்கக்கேடு வேறு என்ன நமக்கு இருக்க முடியும்? இதே தமிழகம் மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்திருக்கக்கூடிய மாநிலம்தான் நம்முடைய தமிழ்நாடு. காரணம், அப்போது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காரணத்தால் இதே கோட்டைகளை கொடியேற்ற வைக்கக்கூடிய அந்த உரிமையை பெற்றுத் தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக இது மாநில சுயாட்சி. ஆக அந்த மாநில சுயாட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அதற்காக நீதிபதி ராஜமன்னார் அவர்கள் தலைமையில ஒரு குழுவை அமைத்தோமே, அதையும் ஏற்படுத்தி தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாநில சுயாட்சிக்காக சட்டமன்றத்தில் ஏகமனதாக தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றிய ஆட்சியும் கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் கேட்கிற ஒரே கேள்வி, இந்த சட்டம் போட்டு இன்றோடு எட்டு நாட்களாக போகிறது. இந்த எட்டு நாட்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் எதிர்க்கிறோம், குரல் கொடுக்கிறோம், நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். நாம் மட்டுமல்ல, பல மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் கண்டிக்கிறார்கள். அதை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த சட்டத்தை பற்றி தன்னுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இடத்திலே சென்று பத்திரிகை நிருபர்கள் கேட்கிறார்கள், மாட்டிறைச்சிக்கு தடை சட்டம் போட்டிருக்கிறார்களே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது முதலமைச்சர் என்ன பதில் சொல்லுகிறார் தெரியுமா? நான் முழுமையாக படித்து பார்த்து விட்டுத்தான் பதில் சொல்லுவேன் என்று.
அவர் மட்டுமல்ல, அவருக்கு கீழே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாம் இதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நாங்கள் படித்து பார்த்துவிட்டுத்தான் அது குறித்து விளக்கம் சொல்ல முடியும் என்று சொல்லக்கூடிய நிலையில ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார். சட்டம் போட்டு எட்டு நாட்கள் ஆகிறது. கேரளத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இதை நிறைவேற்ற நாங்கள் தயாராக இல்லை என்று வெளிப்படையாக தன்னுடைய அறிக்கையை வெளியிடுகிறார். அதேபோல மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் இது கொடுமையான சட்டம், மாநில உரிமைகளை மத்திய அரசு தலையிடக்கூடாது என்று தெளிவாக அவர் அறிக்கை விடுகிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி புதுவை மாநிலத்துடைய முதலமைச்சர் நாராயணசாமி அதை கண்டித்து நிறைவேற்ற முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கிறார். திரிபுரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் அதை எதிர்த்து அறிக்கை விடுகிறார். இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இப்படி இருக்கக்கூடிய எல்லா கட்சியுடைய தோழமை கட்சிகள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து நாம் ஒரு கூட்டறிக்கையை கூட நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் அதையாவது படித்து பார்த்திருக்கிறாரா முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள்? படித்து பார்க்க பயப்படுகிறார். படித்து பார்க்க அவருக்கு ஆசைதான். ஆனால் படித்து பார்த்தால் அவருக்கு அதில் இருக்கக்கூடிய வாசகம் தெரியல. அதற்கு பதிலாக அவருக்கு தெரிவதெல்லாம் வருமான வரித்துறை தான் தெரிகிறது. அதை படித்து பார்க்கிற போது சிபிஐ ரெய்டு வந்திருக்க, அது தொடர்ந்து வருமா என்ற அச்சம்தான் ஏற்பட்டிருக்கிறது. அதை படித்து பார்க்கிற போது ஆர்கே நகர் தொகுதியில எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் விநியோகம் செய்யப்பட்டதாக ரெக்கார்டுகள் எடுத்திருக்கிறார்களே, அந்த ரெக்கார்டுல எட்டு பேர் இடம்பெற்றிருக்கிறார்களே, அந்த எட்டு பேரில் முதலிடம் யாரும் தெரியுமா? முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான். ஆகவே அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு அதை படித்து பார்க்கவே பயந்து கொண்டிருக்கிறார்களே தவிர வேற இல்லை. அது மட்டும் இல்ல, அண்ணன் சுமதி அவர்கள் சொன்னார்களே, ஐஐடி அந்த வளாகத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவன் சூராஜ் அவர் என்ற அந்த மாணவன், அவன் படு கொடூர கொடூரமான நிலையிலே தாக்கப்பட்டு அவனுடைய கண் பாதிக்கப்பட்டு கண் அறுவை சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடூரம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆகவே நான் இந்த போராட்டத்தின் மூலமாக மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு, அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய ஆட்சிக்கு நான் எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் தொடக்கத்திலே சொன்னது போல இந்த போராட்டம் முதல் கட்டமாகத்தான் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் தொடரும். எனவே நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றம் தந்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பை உணர்ந்து பார்த்து உடனடியாக இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் உறுதியோடு சொல்கிறேன், மீண்டும் மெரினா புரட்சி தமிழகத்தில் உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய நிலைக்கு நாம் நிச்சயம் தள்ளப்பட இருக்கிறோம். அதற்கு நாம் தயாராக இருப்போம், தயாராக இருப்போம் என்பதை மாத்திரம் நினைத்து எடுத்துச் சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி என் கண்டன உரையை இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.